நற்செய்தி அதிகாரம் நான்கு இயேசு சோதிக்கப்படுதல் அதன்பின் இயேசு அழகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு ஆவியால் அழைத்துச் செல்லப்பட்டார் அவர் நாற்பது நாள் இரவும் பகலும் நோன்பிருந்தார் அதன்பின் பசியுற்றார் சோதிக்கிறவன் அவரை அணுகி நீர் இறைமகன் என்றால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றான் அதற்கு மறுமொழியாக மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார் பின்னர் அழகை அவரை எருசலேம் திருநகரத்திற்கு கூட்டிச் சென்றது கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி நீர் இறைமகன் என்றால் கீழே குதியும் கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்று அழகை அவரிடம் சொன்னது ஏசு அதனிடம் உன் கடவுளாகி ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் எனவும் எழுதியுள்ளதே என்று சொன்னார் மறுபடியும் அழகை அவரை மிக உயர்ந்த ஒரு மலைக்கு கூட்டிச் சென்று உலக அரசுகள் அனைத்தையும் அவற்றின் மேன்மையையும் அவருக்கு காட்டி அவரிடம் நீர் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து என்னை வணங்கினால் இவை அனைத்தையும் உமக்கு தருவேன் என்றது அப்பொழுது இயேசு அதனை பார்த்து அகன்றுவோ சாத்தானே உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய் என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றார் பின்னர் அழகை அவரை விட்டு அகன்றது உடனே வானதூதர் வந்து அவருக்கு பணிவிடை செய்தனர் ஏசு கலிலேயாவில் பணி தொடங்குதல் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார் அவர் ஆசிரியத்தை விட்டு அகன்று செபிலோன் நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நாகுமுக்கு சென்று குடியிருந்தார் இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது செபலூன் நாடே நப்தலி நாடே வழி பகுதியே யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே பிற இனத்தவர் வாழும் கலிலேயப் பகுதியே காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் சாவின் நிழல் சூழ்ந்த நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடருளி உதித்துள்ளது அது முதல் இயேசு மனம் மாறுங்கள் ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்ற தொடங்கினார் முதல் சீடர்களை அழைத்தல் இயேசு கலிலேய கடலோரமாய் நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார் ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன் மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வலைவீசிக்கொண்டிருந்தனர் ஏசு அவர்களை பார்த்து என் பின்னை வாருங்கள் நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார் உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார் அவர்கள் செபதேவியின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரரான யோவானும் ஆவர் அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள் இயேசு அவர்களையும் அழைத்தார் உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் திரளான மக்களுக்கு பணிபுரிதல் அவர் கலிலேய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார் அவர்களுடைய தொழுகைக் கூடங்களில் கற்பித்தார் விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார் மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் அவரைப் பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர் பேய்பிடித்தோர் மதிமயங்கியோர் முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர் அவர் அவர்களை குணமாக்கினார் ஆகவே கலிலேயா தெக்கப்போலி எருசலேம் யூதேயா யோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர்